வணக்கம். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, சொந்த தொழில் யாருக்கு, அரசு துறை தொழில் யாருக்கு, இல்லை தனியார் துறை அமைப்பு வந்து யாருக்கு. அதாவது இப்போ முதல்ல ஒரு ஜாதகர் ஐப்பசி மாதம் பிறந்தவரா, ஆவணி மாதம் பிறந்தவரா, மாசி மாதம் பிறந்தவரா, சித்திரை மாதம் பிறந்தவரா, சூரியன் வலிமை பெறும்போது அந்த ஜாதகர் வலிமை பெறுகின்றார். சரி, சூரியனை மட்டுமே வச்சு சொல்லிடலாமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா தொழிலுக்கு காரகர், அனுதினமும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் வந்து வினைப்பயனை சுட்டி காட்டக்கூடியவர் தான் வந்து சனி என்ற கிரகம். அந்த கிரகம் தான் முடிவு பண்ணுமே இவர் எந்த தொழில் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ சூரியன் 4 ராசி, அதாவது சிம்ம ராசி, துலா ராசி, கும்பராசி, மேஷ ராசியில் இருந்தால் சொந்த தொழில். அதை ஊர்ஜினப்படுத்துறதுக்கு சனி எந்த அமைப்பில் இருக்கிறார்? அவர் வந்து மகரம், கும்பம், மேஷம், துலாம், அதோட வந்து கடகம், சிம்மம். ஏன்னா தனது வீட்டையும் பார்க்குற இடத்துல, இப்போ கடகம் சிம்மத்தில் இருந்தால் தனது வீட்டை பார்த்துப்பார், மேஷத்தில் இருந்தால் நீசமாக இருப்பார், துலாமில் இருந்தால் உச்சமாக இருப்பார். இந்த 6 ராசியில் வந்து சனி இருக்கணும். சூரியன் சேர்க்கை பெற்று இருந்ததுன்னு வச்சுக்க, அந்த ஜாதகர் அரசு துறை, அரசாங்கத்துறை, அதிகாரத்துறையில் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து வேலை செய்வார். அதுக்கு இணையாக இல்லைன்னா அரசு துறையில் இல்லைங்கய்யா அவர் அப்படின்னா சொந்த தொழில் செய்வார். இப்போ தனியார் இடத்துல வேலை செஞ்சார்னா இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்குது. சூரியன் சனி சேர்க்கை இருக்குது. சூரியன் வந்து இந்த 4 ராசியில் இருக்கார், சனி வந்து அந்த 6 ராசியில் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணும், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை, இன்னொரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை, அந்த பாஸ் அவருக்கு வந்து அந்த வேலையை செய்யக்கூடிய, அந்த பணிபுரியக்கூடிய அவருடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் வந்து அடிக்கடி இடையூறு ஏற்பட்டு அவருக்கு இவருக்கு வாக்குவாதம் வந்து வேலையை விட்டு வந்துடுவார். அடுத்தடுத்த வேலைக்கு போய்கிட்டே இருப்பார். அவரை வந்து தொழில் செய்யறதுக்கோ வேலை செய்யறதுக்கோ, அதாவது அவருடைய நிரந்தரமற்ற தொழில், அடிமை தொழில் செய்ய அனுமதிக்காது. என்ன பண்ணும், சொந்த தொழில் செய்வதற்கு இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் பிரபஞ்சம், இவருடைய ஜாதக அமைப்பு. சரிங்க ஐயா, இப்படி அமைப்பில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க அனைவருமே, அதாவது ஆரம்ப கட்டத்தில் சில காலங்கள் வந்து வேலைக்கு போவார். அங்கே அடிபணியாத ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு, இன்னொரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு வந்து தாவிக்கொண்டே இருப்பார். அது ஏன் என்றால் அவரை பக்குவப்படுத்துவதற்காக. இப்போ ஒரு சனி வக்கரமாக இருக்குது. சனி வந்து ஒரு ஆரம்ப டிகிரியில் இருக்குது ஒரு ராசியில், அந்த மாதிரி இடத்துங்கள்லாம் இருந்துன்னா, இல்லை வக்ரமான கிரகத்தோடு இருக்குது, இல்லை அவர் வக்ரம் பெற்று இருக்கிறாரு, இல்லை பரிவர்த்தனை பெற்ற கிரகத்தோடு சேர்க்கை பெற்றிருக்காரு. இப்போ சூரியன் அந்த ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், சித்திரை மாதம், மாசி மாதத்தில் பிறந்தவராக இருக்கார். இந்த மாதிரி காலகட்டங்களில் இருக்கும் பட்சத்தில் அவரை வந்து என்ன பண்ணோம், பக்குவப்படுத்தும். வேலைக்கே போக சொல்லி வேலையில் வந்து என்ன பண்ணோம், ஒரு 10 வருடம் 5 வருடம் 20 வருடம் வேலைக்கு போக முடியும். அப்புறமேலே சொந்த தொழிலை யார் மூலியமாவது அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட்டு என்ன பண்ணுவார், சொந்த தொழில் தொடங்குவார். அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வருவார். இதுதான் அரசாங்க துறையில் போய் சேர்ந்துட்டாருன்னா அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த வேலையிலே இருந்துட்டு அவர் அதை மேலே வந்து பென்ஷன் வாங்கிட்டு வீட்டில் வந்து கடைசி காலத்தை கழிப்பார். அதை விட்டுருங்க. அதே தனியார் துறையில் இருந்தாருன்னா கண்டிப்பாக வேலை மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், வேலை மாற்றங்கள் சொல்லி ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி, இன்னொரு கம்பெனிக்கு போயிட்டு அனுபவங்களை பெற்றுக்கொண்டு தானாக வந்து ஒரு சுய தொழில் செய்து அதன் மூலியமாக அவர் முன்னேறுவார். இது வந்து சூரியனையும் சனி என்ற கிரகத்தையும் பார்க்கப்பட வேண்டும். இப்போ பொதுவாக சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் குரு சனி சேர்க்கை, இந்த மாதிரி பரிவர்த்தனை பெற்ற கிரகம், இல்லை சூரியன் சனி வக்ரம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக சொந்த தொழில், அரசாங்க தொழில், இதில் ரெண்டுத்தில் எதனா ஒன்று கண்டிப்பாக அந்த ஜாதகர் செய்தே ஆக வேண்டும்ன்றது வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய நியதி. இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துங்க, சூரியன் சனி சேர்க்கை பெற்று ரொம்ப அடி வாங்குறேங்க, தொழில் கூட பண்ணவே முடியலங்க அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுக்க, அது ஒன்றுமே இல்லை. அதாவது சூரியன் என்றால் அதிகாரம், சனி என்றால் செயல். இந்த அதிகாரத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் மனம் விட்டு இறங்கணும். அந்த ஈகோவை வந்து கிளாஸை வந்து உடைக்கணும். சனி என்ற கிரகம் என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஈகோவை உடைச்சாதான் உங்களை வாழ்க்கையில் வந்து முன்னேறத்துக்கே விடும். சரி, அந்த ஈகோவை எப்படிங்க ஐயா உடைக்கணும் அப்படின்னா, அதற்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தான தர்மங்கள் செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிறாங்க அப்படின்னா, ஔவையார் கூட சொல்லுவாங்க, அரிது அரிது மாநில பிறத்தல் அரிதுன்னு அந்த பாடலில் சொல்லிக்கிட்டே வந்து கடைசியாக என்ன எடுத்துன்னு வந்து முடிப்பாங்கன்னா, அவன் வந்து கல்வி கற்கணும், கல்வி கற்ற பிறகு அதன்படி வாழணும், வாழ்ந்து அதன்படி தான தர்மங்கள் செய்தல் வந்து அரிதுன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை ஏன் வந்து ஆழமாக நம்ம சிந்திக்கணும். தான தர்மங்கள் செய்யும் பொழுது நமக்கு கீழேயும் இவ்வளவு பெரிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணம் வந்து உங்கள் மனதில் ஆழமாக உதித்து அந்த ஈகோ கிளாஸை உடைக்கும். அதை ஈகோ உடைக்கும். நான் இவங்ககிட்ட போயிட்டு ஆர்டர் எடுக்கிறது, இவன்னா எனக்கு ஆர்டர் கொடுக்கறது, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இவன் நோவாமல் எடுத்து போய் நொங்கு இது சாப்பிட்றான் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் உடைக்கும். அது நீங்கள் தான தர்மம் செய்யும் பொழுது பற்பட்ட மக்களை, அதாவது கீழ்தரப்பட்ட மக்களை, அதாவது இல்லாத ஒரு மக்களை பார்க்கும் பொழுது அந்த மனம் இறங்கி சனி என்ற கிரகம் அதுக்கு என்ன பண்ணும், உங்களுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கும், உங்களுடைய மன மாற்றங்களை உருவாக்கும். இதுதான் மிகச்சிறந்த, அதை வந்து பரிகாரம்னு சொல்லிட்டானுங்க. இது வந்து பரிகாரம் கிடையாது. மனிதனாக பிறந்தால் இயற்கையாக இதுவாக செய்யணும். தனக்கும் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் தானாகவே தான தர்மங்கள் செய்வது வந்து மனிதனுடைய இயல்பு. அதை வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ஜோதிடர்கிட்ட போயிட்டு பரிகாரம் சொல்லுங்கள் பரிகாரம் சொல்லுங்கன்னு பரிகாரம் ஜோதிடர் சொன்ன பிறகு போய் தான தர்மங்கள் செய்வதை விட தன்னுடைய மனதில் தான் ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா அதில் ஒரு 10 ரூபாய் 10% நீங்கள் வந்து இல்லாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, நான் வந்து இருக்கிறவங்களுக்கு போயிட்டு கொடுக்க சொல்லலை, இல்லாதவங்களுக்கு தேடி போய் கொடுக்கணும். சரி, அதுவும் என்னால் முடியலையா, என்னை என்ன தான் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த வழி பாருங்கள். உங்களை தேடி உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மிகச்சிறந்த தான தர்மம், மிகச்சிறந்த கர்ம வழிகளை போக்கும் வழி. தீய கர்மாவை போக்கணும்னா நீங்கள் கூட போய் தேட தேவையில்லை, நீங்கள் கூட போய் செய்ய தேவையில்லை. உங்களை தேடி யாராவது ஒருத்தவங்க வந்து யாசகம் என்று வருவார்கள், அவர்களுக்கு உரிய பங்கை கொடுங்கள். உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. உடனே லட்ச ரூபாய் வாரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு 10,000 ரூபா கேட்டு வராங்க, பிள்ளைக்கு படிக்க முடியல, என்னால் இது பண்ண முடியல அப்படி கேட்குறாங்களா, உங்களுக்கால் முடியும் என்றால் அதில் பாதி கொடுங்க. அந்த மாதிரி தான தர்மங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை கூலி தொழிலாக இருந்தாலும் சரி, அடிமை தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு நிறைவு ஏற்பட்டு மன உந்துதல் ஏற்பட்டு உங்களுக்கு இந்த சனி என்ற கிரகம் உங்களுடைய ஜாதகத்தையே உடைக்கும். ஜாதகத்தையே அந்த பிரபஞ்சத்தினுடைய வாழ்க்கையினுடைய அமைப்பையே மாற்றி அமைத்து, எப்படிங்க ஐயா மாற்றி அமைக்கும் அப்படின்னு நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம். நீங்கள் வந்து ஜாதகம் மாறாதுன்னு சொல்லிட்டீங்க, மாற்றக்கூடிய முடியாத ஜாதகம் தான் அமைப்பு தான் சொல்கிறீங்க, மாறாதது தான் வாழ்க்கைன்றீங்க. இது எப்படி மாறுனா, அடுத்த தலைமுறைகள் உங்களுக்கு மகனாகவோ மகளாகவோ பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு உங்களுடைய வினைப்பயன்கள் பற்றாது. அவங்க வந்து நல்ல முறையில் இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுடைய கண்ணெதிரிலேயே அதை பார்த்து ரசித்து அந்த வாழ்க்கையை நகரக்கூடிய தன்மையை உருவாக்குன்றத இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்ட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அனுப்பிவிடுங்க. இனி அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் அடுத்தடுத்த இணைவுகளை பற்றி பேசலாம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.